அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய பென்னிகுயிக் பாலசிங்கம். முல்லைப்பெரியாறு அணையில் தொடர்ந்து நாற்பத்தி ஏழு ஆண்டுகளாக கேரளாவிற்கும் தமிழகத்திற்கும் இடையே பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்கு. இது இன்னைக்கு நின்றோம் நாளைக்கு நின்றோம்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்தினுடைய கதவுகளை தட்டி கூட அது நின்ற பாடில்லை. புதிய அணையை கட்டுவோம், அதற்காக ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்வோம் என்று சொல்லி கேரளாவை ஆளக்கூடிய இடதுசாரி ஜனநாயக முன்னணி பணத்தை கூட ஒதுக்கியாச்சு. ஒதுக்கி பக்கத்தில் மஞ்சமலன்னு ஒரு இடத்துல இடத்தையும் தேர்வு செய்து அணையை கட்டப்போகிறோம் என்று சொல்லி தொடர்ச்சியாக எட்டாண்டுகளாக பிரச்சாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த பெரியாறு தண்ணியை குடித்து வளர்ந்த இரண்டு பேர், ஒருவர் திண்டுக்கல் சச்சிதானந்தம், மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர். இன்னொருத்தர் மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு.வெங்கடேசன், பிரபல எழுத்தாளர், பிரபல போராளியவர். ஆனால் அந்த ரெண்டாவது முறையாக ஜெயிச்சிருக்கிறார் வெங்கடேசன், பார்த்துக்கோங்க. சச்சிதானந்தம் கூட இது முதல் முறை, வெங்கடேசன் ரெண்டாவது முறையாக ஜெயிச்சிருக்கிறாரு. இன்னைக்கு வரைக்கும் வாயே திறந்ததில்லை முல்லை பெரியாருக்காக. நாடாளுமன்ற மக்களவையிலே இடுக்கி எம்பியான டீன் குரியாகோஸ் காங்கிரஸ் கட்சி, ஹைபி ஈடன் எர்ணாகுளம், பென்றி பெகனன் சாலக்குடி, எங்க கொல்லத்தில் உள்ள என் கே பிரேமச்சந்திரன் போன்றவர்கள் எல்லாம் தனி தீர்மானம் கொண்டு வந்து முல்லைப்பெரியார் அணையை உடைப்போம் என்று சொல்லும்போது இந்த வெங்கடேசனும் இந்த சச்சிதானந்தனும் காணாமல் போய்விடுகிறார்கள் மக்களவையிலே. ஏன் ஏன் தங்களுடைய கட்சி கேரளாவை ஆள்கிறது, அந்த கட்சிக்கு எதிராக கருத்து சொன்னால் பொலிட் பீரோ என்ன செய்வான்? தலையில குட்டுவான். யார் தலையில? வெங்கடேசனுடைய தலையில. வேள்பாரி என்று நீங்கள் எழுதிய நாவல் கடந்த காலத்தை எங்களுக்கு கொடுத்தீர்கள். ஆனால் நிகழ்காலத்திலே ஒரு கூட்டம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான்? ராமநாதபுரம் மாவட்டத்திலையும் சிவகங்கையிலையும் கரிமூட்டம் போட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கான். தெரிஞ்சுக்கோங்க. இன்னொன்னு சொல்லவா, இந்த ராமநாதபுரம் சிவகங்கையிலே பெரியாறு பாசனம் பாழாகி போனதால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுக்கு பிறகு இன்றைக்கு பெரும்பாலான குளங்குட்டையில பெரியார் தண்ணி போய் சேரல. அங்க இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட நாற்பது விழுக்காட்டுக்கு மேல் உள்ள இளைஞர்கள், இருபது வயசுல இருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய வாழ வேண்டிய வயதுள்ள இளைஞர்கள்லாம் எங்க இருக்கா? கிழக்காசியாவில் இருக்கான், அரபு நாடுகள்ல இருக்கான். ஏன் இந்த தண்ணி ஒழுங்கா வந்திருக்கும்னு சொல்லி கேட்டா இவன் வெளிநாடுகளுக்கு போக வேண்டிய அவசியம் ஏதாவது இருக்கா? இளமையை தொலைத்து விட்டு போயிட்டு இருக்கான். வாழ்க்கை வாழ முடியாமல் ஒரு கூட்டம் என்ன செய்துட்டு இருக்கு? தத்தளிச்சிட்டு இருக்கு. நீங்க என்ன செஞ்சீங்க? கடந்த காலத்தில் நாம் எப்படியெல்லாம் வாழ்ந்தோம், நிகழ்காலத்தை பேசுவதுதான் வரலாறு என்பது. நிகழ்காலத்தை பேசுபவன் தான் ஒரு படைப்பாளி. நிகழ்காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் நிகழ்கால பெரியாரை பற்றி என்ன செய்ய வேண்டும்? பேச வேண்டும். ஒரு பத்திரிகையில பேட்டி கொடுத்ததில்ல, ஒரு டிவியில பேட்டி கொடுத்ததில்ல பெரியாரை பத்தி இந்த சு.வெங்கடேசன். உங்களுடைய நோக்கம் என்ன? நீங்கள் உங்களுடைய மதுரை நாடாளுமன்ற தொகுதி மிகப்பெரிய அளவிலே பெரியார் நீரை பயன்படுத்தக்கூடிய ஒரு தொகுதி என்று சொன்னால் நீங்கள் பேசி இருக்க வேண்டும். பேசல. ஏன் பேசல? கட்சி தடுக்குது. கட்சி முக்கியமா ஊர் முக்கியமானு கேட்டா ஊரு தான் முக்கியம், கட்சி முக்கியம் இல்லை. அந்த முடிவுக்கு நீங்கள்லாம் வரணும்.